ஜூலை இருபத்தி ஆறு. இன்றைய புனித புனித சுவாக்கீன் மற்றும் அன்னா. அன்னை கன்னிமரியாவின் பெற்றோர் சுவாக்கீன் மற்றும் அன்னா என்பது திருச்சபையின் நம்பிக்கை. நாசரேத்தில் வாழ்ந்த செல்வ செழிப்பான குடும்பம் சுவாக்கீன் அன்னம்மாவுடைய குடும்பம். செல்வமும் சமூக மதிப்பும் இருந்தாலும் இவர்களுக்கு குழந்தை இல்லை. எனவே சமூகத்தின் இழி பார்வையால் உள்ளம் உடைந்தவர்களாய் அல்லலுற்றார்கள். சுவாக்கீன் மற்றும் அன்னா வாழ்வில் எல்லாம் முடிந்து விட்டதே என்று நினைத்து கண்ணீர் விட்டு அழுது புலம்பிய நேரத்தில் வானதூதர் அவர்களை சந்தித்து வாக்குறுதி கொடுக்கிறார். அன்னா, உன்னுடைய கண்ணீரை ஆண்டவர் கண்ணோக்கினார். நீ கருத்தாங்கி குழந்தை ஒன்றை பெற்றெடுப்பாய். உமது வயிற்றில் வளரும் குழந்தை அனைத்து உலகத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும் என்றார். அதன்படி இப்பெற்றோருக்கு குழந்தை பிறந்தது. அதற்கு மரியா என்று பெயரிட்டார்கள். எனவே இவர்கள் இன்று தாத்தா பாட்டிகளின் பாதுகாவலர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள்.